சமீபத்தில் பவன் கல்யாண் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் மும்மொழிக்கும் இந்திக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா உங்க தமிழ் திரைப்படங்களை மட்டும் இந்தியில டப் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறீங்க. வடநாட்டு தொழிலாளர்களை உபயோகிச்சு லாபம் பார்க்குறீங்க. இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னும் கொஞ்சம் விட்டா வடநாட்டுல இருந்து வந்த பேல்பூரி பானிபூரியை மட்டும் சாப்பிட்றீங்க, இந்தி மட்டும் வேணாமான்னு கேட்பார் போல. சார், படத்தை டப் பண்றவங்க அரசியல்வாதிங்க இல்லை, அவங்க சினிமாக்காரங்க. இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, சினிமான்றது பிஸ்னஸ். ஆனால் மொழி என்பது நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு, நாகரிகம். மொழி அழிஞ்சா இதெல்லாம் அழிஞ்சிடும். அதுக்கு தான் நாங்கள் பயப்படுறோம். இன்னொன்று, குழந்தைகளுக்கு இது வேண்டாத சுமை. ஏற்கனவே ரெண்டு மொழி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மூணாவதாக எதுக்கு ஒரு மொழி அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். எல்லா மொழியையும் விரும்பி படிக்கலாம், வேணும்னா படிக்கலாம். ஆனால் நீங்கள் திணிக்கிறதுனால எங்களால் படிக்க முடியாது. நீங்களும் இந்திய திணிக்கிறாங்க பிஜேபின்னு தான் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க. இப்போ பிஜேபியோட சேர்ந்ததுனால திணிக்கிறது இனிக்கிறது ஆயிடுச்சா?